நீதிக் கதைகள். பசுமரமும் பச்சைக்கிளியும். இமயமலைச் சாரலில் அத்திப்பழ மரத் தோட்டம் ஒன்று இருந்தது. பச்சைக் கிளிகள் அந்த பழங்களைத் தின்று வாழ்ந்து வந்தன. பழங்கள் கனியும் பருவம் ஓய்ந்ததும் கிளிகள் வேறு இடம் தேடிச் செல்லும். ஆனால் அந்த பச்சைக் கிளிகளின் அரசன் ஒரு பழமையான மரத்தில் வெகு காலமாக வாழ்ந்து வந்தான். அந்த கிளியரசனின் நன்றியுணர்வு அங்கு வசித்து வந்த வனதேவதைக்கு மிகவும் மகிழ்ச்சியூட்டியது. அந்த தேவதை கிளியரசனின் திடபுத்தியை சோதிக்க நினைத்து அந்த மரத்தை காய்ந்து போகச் செய்தது. அப்போதும் அந்த பச்சைக் கிளி அந்த மரத்தை விட்டு அகலவில்லை. துளைகளிலிருந்து உதிரும் மரப்பொடியை தின்று கங்கை நீரை பருகி முன்போலவே மகிழ்ச்சியாக இருந்தது. வேறு எங்கும் செல்லாமல் மரத்தின் உச்சிக்கிளையில் வெயிலில் காய்ந்தும் மழையில் நனைந்தும் வாழ்ந்து வந்தது. மரத்தின் மேல் பற்று கொண்ட கிளியரசனின் பரிவையும் நன்றியையும் நன்கு அறிந்து கொண்ட வனதேவதை அதற்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணியது. அதனால் ஓர் அன்னப்பறவை உருவெடுத்து வந்து கிளியரசனை பார்த்து, நண்பா, உதிர்ந்து பட்டுப்போன மரத்தில் பறவைகள் இருப்பதில்லை. நீ மட்டும் ஏன் இருக்கிறாய்? பழங்கள் நிறைந்த வேறு மரங்களை நாடிச் செல்லலாமே என்றது. இதைக் கேட்ட கிளியரசன், அன்னமே, நன்றி மறப்பது நல்லதல்ல. என் இளமைக் காலம் முதல் இந்த மரம் என் நண்பன். இதில் பழம் பழுத்து குலுங்கிய போது அதை தின்று எவ்வாறு மகிழ்ந்தேனோ அப்படியே அதன் முதுமையால் இயலாமை காலத்திலும் அதில் அற்ப சொற்ப உணவு கிடைத்தாலும் அதை கொண்டு திருப்தியடைவேன் என்றது. அன்னம் கிளியரசனின் நட்புணர்வையும் நன்றியுணர்வையும் பாராட்டி, என்ன வரம் வேண்டும் கேள், தருகிறேன் என்றது. இந்த மரத்திற்கு வாழ்வைக் கொடு, உயிர்த்தெழச் செய் என்று கிளியரசன் கேட்க, வரம் தந்தது அன்னமாக வந்த தேவதை. அந்த மரம் பச்சை பசேலென்று துளிர்விட்டது. கொத்து கொத்தாக பழங்களும் காய்த்து தொங்கின. ஒரு நாள் இந்த பச்சை கிளி வேறு மரம் தேடி சென்ற கிளிகளில் ஒன்றை பார்த்தது. பார்த்தாயா, உங்கள் முட்டாள்தனத்தாலும் அறியாமையாலும் நீங்கள் பிறந்த இடத்தை மறந்து நன்றி கெட்டு வேறிடம் போனீர்கள். இப்போது இந்த மரத்தை பாருங்கள். அது தன்னுடைய கிளைக்கரங்களால் உங்களை வருக வருக என அழைப்பதைக் கண்டு வாழ்த்துங்கள் என்றது. இந்த கதையின் நீதியானது, நன்றியுணர்வு இருந்தால் நல்லதே நடக்கும்.